நீங்க ஏன் என்கிட்ட கேட்கவே இல்லை?
என்னன்னு?
என்னம்மா வேண்டுதலுக்காக மொட்டை அடிச்சியா, இல்ல பேன் இது பொடுகு தொல்லையா, இல்ல உடம்புக்கு வேற எதுவும் பிரச்சனையாங்கிறது தான் என்னை யாரு பார்த்தாலும் கேட்கிற முதல் கேள்வி. நீங்க கேட்கவே இல்லையே, அதான் கேட்டேன்.
உங்க முடி நீங்க வெட்டியிருக்கீங்க, இதுல நான் கேட்கறதுக்கு என்ன இருக்கு தோழர்?
ரொம்ப சின்ன வயசுலயே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
ஆ.
எனக்கும் அவனுக்கும் எதுவுமே ஒத்து வரல. எல்லாமே சண்டையில தான் முடியும். அதுல ஒரு 2-3 தடவை அவன் என்னை அடிச்சுட்டான். அப்படி ஒரு தடவை அவன் என்னை அடிக்க முயற்சி பண்ணப்போ நான் திருப்பி அடிச்சிட்டேன். அவன் என் முடிய பிடிச்சிட்டான். கொஞ்ச நேரம் என்னால் அசையவே முடியல. ரொம்ப பலவீனமா உணர்ந்தேன். அதுக்கப்புறமா அவன் பலவீனமா உணர்ற இடத்தை பிடிச்சு நசுக்கி அவனை கீழே விழ வச்சேன். ஒரு ஆம்பளைக்கு என் உடம்பு மேல அப்படி ஒரு அதிகாரத்தை கொடுக்கவே கூடாதுன்னு அப்ப முடிவு பண்ணேன்.